இதானே அழகியசிங்கர் இந்த திருநட்சத்திர தினத்துல அவரை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லாட்டா நம்மளுடைய இந்த ஜென்மாவானது சாபல்யம் ஆகாது. அது அப்பேற்பட்டதான ஒரு பெருமையை பேசுறதுக்கும் ஒரு பாக்கியம் தான். இந்த ஸ்ரீமத் அழகியசிங்கர் அடியனுக்கு பூர்வாசிரமத்திலேருந்தே ரொம்ப நெருக்கமான ஒரு இது உண்டு, பழக்கங்கள் உண்டு. ஏன்னா அவர் அடியனுடைய கிரகத்துக்கு பிரகஸ்பதியா பூர்வாசிரமத்துல சுவாமி நிறைய சுகாரியங்கள்லாம் பண்ணி வச்சிருக்கார். அப்படிப்பட்ட அந்த அழகியசிங்கர் பூர்வாசிரமத்துல எப்படி இருந்தார், இப்ப நம்ம எல்லாரும் சேவிச்சுட்டு இருக்கோம், இப்ப எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படி இருக்காருன்றது. பட் அவர் பூர்வாசிரமத்துல எப்படி இருந்தார்ன்றதையும் கொஞ்சம் நம்ம அவருடைய பெருமைகள் அப்ப அங்கிலேருந்து விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அதாவது துளசி வந்து உற்பத்தி ஆச்சையே அது நறுமணத்தோட தான் இருக்கும். அந்த மாதிரியாக ஒரு ஆச்சாரிய சீலர் அவர் எப்படி இருந்தார் பூர்வாசிரமத்துல அப்படின்னா ரொம்ப அனுஷ்டானத்துல ரொம்ப நெறியா இருந்தவர். அவர் வேதத்துல ரிக்வேதத்துல சலக்ஷண கணப்பாட்டி, அதாவது வேதங்களுடைய அங்கங்களோடு கூட பூர்த்தியாக ரிக்வேதத்தை கரை கண்டவர். அது மட்டுமல்ல, அவருக்கு இதர வேதங்கள்லையும் நல்ல பரிச்சயம் உண்டு. எதிர்வேதமாகட்டும் சாமவேதமாகட்டும் எல்லாத்துலேயும் நல்ல பரிச்சயம் உண்டு. அதுக்கும் மேல திராவிட வேதத்திலையும் பரிச்சயம் உண்டு. இந்த மாதிரியாக உபய வேதாந்தத்திலையும் ரெண்டு இதுலையும் வாழ பார்க்கிறது ரொம்ப அபூர்வம். பூர்வாசிரமத்துல எந்த கோஷ்டிலையும் பார்க்கலாம் அந்த சுவாமியை. நாச்சியார் கோவில்ல தீர்த்தக்காரர் அழகியசிங்கர், அங்க வந்து அருளிச்செயல் கோஷ்டியில அழகியசிங்கர் அருளிச்செயல் சேவிச்சார் பூர்வாசிரமத்தில். அந்த மாதிரியாக ரொம்ப ஞானத்திலையும் பரிபூர்ணராக இருந்தவர். அவர் பண்ற அனுஷ்டானங்கள்ல முக்கியமாக இந்த அக்னிஹோத்திரம் என்பதானது ரொம்ப லாகிக்கத்தக்கது. ஸ்ரீ வைஷ்ணவால அக்னிஹோத்திரம் பண்றவா ரொம்ப ரொம்ப விரலை விட்டு என்றதுக்கு விரல் எத்தனை ஒரு ஒரு விரல் ரெண்டு விரலுக்கு மேல போகாது. அப்படிப்பட்ட அந்த அக்னிஹோத்திரத்தை பண்ணிட்டு வந்தவர் இவர். நம்ம ஆசிரமத்துக்கு ஏழுனதுனால ஒரு அக்னிஹோத்திரியினுடைய அக்னிஹோத்திரம் நின்று போச்சு அப்படின்னு ஒரு அந்த மாதிரி கூட ஒரு இது சொல்லலாம். அந்த மாதிரியான அக்னிஹோத்திரியா இருந்தவர் ஒரு ஆசிரமத்துக்கு வந்துட்டாருன்னா அக்னிஹோத்திரம் பண்றவா யார் இருக்கா அந்த காலத்துல? அப்படிப்பட்ட ஒரு அக்னிஹோத்திரம் நின்று போயிட்டேன்னு ஒரு ஒரு பக்கத்துல ஒரு வருத்தம் கூட உண்டு. அந்த மாதிரியாக அக்னிஹோத்திரியா இருந்தவர். எந்த விதமான ஆச்சாரத்திலையும் ஒரு விதமான அப்பழுக்கு சொல்ல முடியாது, சுத்தர். அதுக்கு மேல பழகறதுல ரொம்ப சுலபர். சுலபர்னா எல்லார்ட்டையும் ரொம்ப சகஜமாக சுகிருத்தாக பழகக்கூடியவர். அப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப இதுவா பண்ண முடியாது, சுலபமா எடுத்துக்கொள்ள முடியாது. ஏதாவது விஷயங்கள் ஒரு சர்ச்சைகள் அப்படின்னு வந்தாக்க தன்னுடைய பட்சத்தை கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல், ஒரு அதாவது இவாளுக்காக சொல்றது அவளுக்காக சொல்றதுன்னு காம்ப்ரமைஸ் இல்லாமல் அப்படியே நேராக உள்ளதை சாஸ்திரத்தை உள்ளபடி சொல்லக்கூடியதான ஒரு தைரியமும் அது அவருக்கு இருக்கக்கூடியதான ஒரு கன்விக்ஷன் நன்னாக தெரியும். அப்படிப்பட்டதான ஒரு சாதிப்பர். அந்த விஷயத்திலையும் அவருடைய இது தான் இதுல இருக்கிறது சாஸ்திரத்து விஷயம் இதுதான் என்பதாக நிர்ணயிச்சு சொல்லக்கூடியதான ஒரு குணம் உண்டு அவருக்கு. இதெல்லாம் ஆச்சாரியனுடைய லட்சணத்துல வருது. ஆச்சினோதி சாஸ்திரார்த்தானு அப்படின்றதாக சாஸ்திரங்களை நல்லா அலசி ஆராய்ஞ்சு ஸ்வயம் ஆச்சாரத்தை தானும் அனுஷ்டிச்சுன்னு வந்து வந்தவரெல்லாம் ஆச்சாரியனுடைய லட்சணம். இதெல்லாம் முதல்லயே அவருக்கு இருந்திருக்கிறதெல்லாம் பெருமாள் அந்த மாதிரி இருக்கிறவாள் தான் அவர் இது பண்ற ஸ்தானத்துக்கு நியமிக்கிறார். அப்படி இருந்த அழகிய சிங்கர் பூர்வாசிரமத்துல நன்றாக அடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமாக நம்ம மாத்திரையும் பெருமாளுக்கு யாரான ஒரு வந்து ஆசோசங்கள்லாம் வந்தாக்க எங்க பிராத்தாக்களுக்கெல்லாம் வந்து திருவாராதனம் பண்ணியாகும் அந்த பெருமாளுக்கு. இப்படியாக பலவிதமாக அடியவங்களோட அந்த அழகியசிங்கருக்கு ஒரு விதமான ஒரு பாந்தவியம் இருந்தது. அப்புறம் ஸ்தானத்துக்கு வரும்பொழுது ரொம்ப பிரீத்தியாக நம்ம மாத்திர அடியவங்களுடைய தாத்தாக்கள் அண்ணாக்கள்கிட்டெல்லாம் பேசுவார், இந்த மாதிரி அழகியசிங்கர் நியமனம் ஆயிருக்கு, என்ன பண்ணலாம், என்ன இந்த மாதிரியாக மடத்துல போறதை பத்தியாக அபிப்பிராயம் அவ்வளோ அவ்வளவு அந்த அளவுக்கு நெருக்கம். அது அந்த அவ்வளவு பர்சனலாக அழகியசிங்கர் அடியவங்க கிரகத்துல எல்லார்ட்டையும் ஒரு அனுகிரகம் உண்டு. அதுக்கப்புறம் ஸ்தானத்துக்கு வந்தது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். எப்படின்னா, அழகியசிங்கர் பெரிய அழகியசிங்கர் எழுந்த காலத்துல யார் யாரையோ ஸ்தானத்துக்கு நியமனம் பண்றதுக்கு பிரஸ்தாபங்கள் நடந்தது. ஆனா அந்த பிரஸ்தாபங்கள் எல்லாம் அவெல்லாம் யாருக்கும் பெருமாள் அழகியசிங்கர் திருவுள்ளத்துல வாழ வாழன்னு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருந்தா கூட அவெல்லாம் யாரும் அந்த ஸ்தானத்தை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஒருத்தருக்கு ஒரு ஒரு காரணங்கள், அதெல்லாம் அது காரணங்கள் இருக்கிறதுனாலதான் அவ வரல. ஆனாலும் பெருமாளுடைய சங்கல்பம் இல்லைன்றது தான் யதார்த்தம். அப்படி ஒரு காலகட்டத்துல இன்னொருத்தர் யாரை நியமிக்க போறார் அழகியசிங்கர் அப்படின்றதாக அவருக்கும் நியமிக்க வேண்டியதான ஒரு அவருடைய திருமேனி அசௌகரியத்தினால நியமிச்சாகணுன்றதான ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்துல இந்த இவர் பூர்வாசிரமத்துல இஞ்சிமாட்டு ஐசிங்கருடைய திருவாராதனத்துக்கு சுவாமியாக இவர் வர வர வேணும்ன்றதாக அழகியசிங்கர் சொல்லி எழுதியிருந்தார். அப்ப அந்த இவர் சுவாமி வரச்செய்ய அழகியசிங்கருக்கு அடுத்த அழகியசிங்கர் ஏழ்றதாக மனசுல பட்டதாக பெரிய ஐசிங்கரே சாதிச்சிருக்கார். அவர் பார்த்த உடனே இவர் தான் அடுத்த ஐசிங்கரதாக ஐசிங்கருடைய திருவுள்ளத்துல எம்பெருமான் தோண பண்ணும். உடனே அதுக்கப்புறம் அழகியசிங்கர் இவர் வந்து இந்த மாதிரி ஸ்தானம் கொடுக்கறதுக்காக எம்பெருமானுடைய சங்கல்பம் இதுவாருது அப்படின்னு சொன்ன உடனே இவருடைய குழந்தைகள்லாம் ரொம்ப சின்னவா. அப்ப அவருடைய குமாரருக்கு எட்டு வயசு, மூணு இது பெண்கள், அவெல்லாமும் சின்னவா தான், ஒருத்தருக்கும் கல்யாணம் ஆகல. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல ஸ்தானத்தை பெருமாள் நியமனம்னு உடனே ஆச்சாரிய நியமனம்னு உடனே சரின்னு அந்த இடத்துல சொன்ன ஒரு மகான் இவர். இதே மாதிரி யார் சொன்னான்னா அப்படின்னாக்க தேனாவிழா ஐசிங்கர் திருவள்ளூர்ல இஞ்சிமட ஐசிங்கர் சதசுக்கு தேனாவிழா ஐசிங்கர் ஏழை பண்ணி சதசு அத்தியட்சரா இருந்து சதசெல்லாம் நடத்தியாச்சு. அப்ப இந்த ஸ்தானம் கொடுக்கணும் அப்படி என்பதாக சொன்ன உடனே அதோட திருப்பி அழகியசிங்கர் தேனாவிழா ஐசிங்கர் திருப்பி தேனாவிழா போகவே இல்லை, அதோட அங்கேயே ஸ்தானத்தை வாங்கிட்டாச்சு. அந்த மாதிரி இந்த அழகியசிங்கரும் தன்னுடைய குடும்பத்தினுடைய ஒரு சூழ்நிலைகள்லாம் திருணமாக மதித்து அதே சமயத்துல இந்த ஸ்தானத்தை கொடுத்த உடனே எம்பெருமான் நியமனத்தை ஆச்சாரிய நியமனத்தை சிரசா கொண்டு அதை ஸ்வீகரிக்கின்றவர். அப்படிப்பட்டதான அது வைராக்கியம். ஒரு சன்னியாசம்ன்றது எதனால வரணும்னா வைராக்கியத்தினால வரணும். அந்த வைராக்கியம் எப்படி வரணும்னா இதெல்லாம் விடணும். இதை விடுறதுன்றது அவ்வளவு சுலபம் இல்லை. ஒரு குழந்தைகள் ஒரு சின்னவா இருக்கு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அந்த மனசுல இருக்கக்கூடியதான ஒரு பாசங்கள்லாம் இருக்கே அதெல்லாம் விட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் குழந்தைகளா இருக்கும்போது விடுறதுன்றது ரொம்ப கஷ்டம். குடும்பத்தை தியாகம் பண்ணிட்டு வந்து இந்த ஐசிங்கர் வந்திருக்காருன்னா அது எம்பெருமான் நமக்கு கொடுத்ததான ஒரு பெரிய பெரிய வரப்பிரசாதம்.